எப்போதுமே கோயிலுக்கு செல்லும்போது சாமி கும்பிடுவதற்கு முன்பே தானம் செய்ய வேண்டும். சாமி கும்பிட்ட பிறகு தானம் செய்யக்கூடாது. அது நமக்கு நல்லது கிடையாது. வாகனங்களில் சென்றபடி சாமி கும்பிடக்கூடாது. அது சாமியை அவமதிப்பது போன்றதாகும். வெகு தொலைவில் பயணம் செல்லும்போது வேக வைக்காத ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி இவைகளை வாங்கிட்டு போகக்கூடாது. அதுவும் நமக்கு நல்லது கிடையாது. உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்களை நினைத்தபடி எப்பவும் அழுதபடி கண்ணீர் சிந்தியபடி கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடாது. அதுபோலவே பிறர் நமது வீட்டிற்கு வந்து அவர்களுடைய வீட்டு கஷ்டங்களை சொல்லி அழுவதற்கும் நாம் அனுமதிக்கக்கூடாது. மூலைக்கு மூலை அழுக்கு துணிகளை போட்டு வைக்கக்கூடாது. மூலைக்கு மூலை குப்பைகளையும் கூட்டி வைக்கக்கூடாது. அதுபோலவே சாதத்தை நொந்து போக விடுவது, இந்த செயல்கள் நமக்கு வீட்டில் தரித்திரத்தை உண்டாக்கும். குப்பைகளையும் மூலைக்கு மூலை கூட்டி வைக்கக்கூடாது. பெண்கள் முடிவெட்ட நினைத்தால் வளர்பிறையில் முடிவெட்டி கொள்ளுங்கள், அது ரொம்பவும் நல்லது. வளர்பிறையில் முடிவெட்டி கொண்டால் முடி வளர்ச்சி நன்றாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் எப்பேற்பட்ட காரியம் மனதில் நினைத்தாலும் அது நன்றாக கைகூடி வரும். பிரம்ம முகூர்த்தத்தில் பெண்கள் குளித்துவிட்டு அதன் பிறகுதான் விளக்கு ஏற்ற வேண்டும். பிரம்ம முகூர்த்தம் என்பது காலை 3 மணியிலிருந்து 5:30 மணிக்குள் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற வேண்டும். பொதுவாக எல்லோரும் இந்த விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு பொருளும் வீட்டில் இல்லை இல்லை என்று கூறக்கூடாது. மாறாக வீட்டில் இந்தந்த பொருட்கள் வாங்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும், இல்லை என்று சொல்லக்கூடாது. ஆண்கள் சாமி கும்பிடும்போது தோளில் துண்டு போட்டுக்கொண்டு சாமி கும்பிடக்கூடாது. துண்டை இடுப்பில் கட்டி கொண்டுதான் சாமி கும்பிட வேண்டும். பெண்கள் முந்தானையை தொங்க விட்டபடி சாமி கும்பிடக்கூடாது. முந்தானையை இடுப்பில் சொருகி வைத்து கொண்டுதான் சாமி கும்பிட வேண்டும். முந்தானையை தொங்கியபடி போட்டுவிட்டு சாமி கும்பிடக்கூடாது. இதுவும் தரித்திரத்தை வீட்டில் உண்டாக்கும். குபேரன் பொம்மை வீட்டில் வாங்கும்போது உட்கார்ந்தபடி இருக்கும் குபேரன் பொம்மையை பார்த்து வாங்கி கொள்ள வேண்டும். நின்ற நிலையில் இருக்கும் குபேர பொம்மையை வாங்கி வைக்கக்கூடாது. குபேர பொம்மை வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை தரும், தரித்திரத்தை போக்கும். குபேர பொம்மை வீட்டில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நின்றபடி இருக்கும் குபேர பொம்மையை வீட்டில் வாங்கி வைக்கக்கூடாது. உட்கார்ந்தபடி இருக்கும் குபேர பொம்மையை வீட்டில் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இது வீட்டில் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பெண்கள் கோவிலுக்கு செல்லும் முன்னர் வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு விட்டு தான் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அதே போல கோவிலுக்கு செல்லும் போது கருப்பு நிற ஆடைகளை அணிவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது.
துடைப்பம், கிழிந்த துணி, பழைய துணிகள், கத்திரிக்கோல், கத்தி, ஊசி இவையெல்லாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. மாலை 6 மணிக்கு மேல் பால், தயிர், கடுகு, தீப்பெட்டி, மஞ்சள், காசு பணங்கள், உப்பு இதை யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. இதுவும் வீட்டிற்கு தரித்திரத்தை உண்டாக்கும். வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை நீங்கள் முதல் முதல்ல பார்க்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீட்டில் குளவி கூடு கட்டுவது ரொம்ப நல்லதுதான். அதற்காக நாம குளவி கூட்டை இடிக்காமல் இருக்கக்கூடாது. குளவி பறந்து சென்ற பின்பு அந்த கூட்டை உடைத்துதான் ஆக வேண்டும். ஆனால் குழந்தை பெறாத நபர்கள் அந்த கூட்டை இடிக்கக்கூடாது. மற்றவர்கள் அந்த கூட்டை இடிக்கலாம். சாஸ்திரப்படி வீட்டில் எந்த பறவை கூடு கட்டினாலும் வீட்டில் மங்களம் உண்டாகி அதிர்ஷ்டம் கிடைக்கும். வவ்வால், தேனீ கூடு கட்டினால் வீட்டில் பெரும் விபத்து ஏற்படும். இரவு நேரங்களில் வவ்வால் வீட்டிற்கு வந்தால் அதை விரட்டி விட வேண்டும். அதுதான் நல்லது. வீட்டில் புறா கூடு கட்டினால் நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். வீட்டில் புறா கூடு கட்டினால் அமைதியும் சந்தோஷமும் செல்வமும் உண்டாகும். முதலில் எல்லோரும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், காலண்டர் நிறைய இருக்கு என்பதற்காக கண்ட இடங்களிலெல்லாம் வீட்டில் காலண்டர் மாட்டி வைக்கக்கூடாது. நமக்கு நல்ல நேரத்தையும் நமது காலத்தையும் காட்டும் காலண்டர், டைம் பீஸ் போன்றவை குறிப்பிட்ட இடத்தில் தான் இருக்க வேண்டும். காலண்டர் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுக்காக பார்க்குற இடமெல்லாம் காலண்டர் மாட்டி வைக்கக்கூடாது. கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. காலண்டர் எப்போதும் கிழக்கு திசையை இருக்கும்படி பார்த்து மாட்டுவது வீட்டிற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மேற்கு தெற்கு திசைகளை பார்த்து காலண்டர் மாட்டி வைக்கக்கூடாது. இது வீட்டிற்கு நல்லதல்ல. கிழக்கு திசையை நோக்கி பார்த்து காலண்டர் மாட்டி வைப்பது வீட்டிற்கு ரொம்ப ரொம்ப நல்ல அதிர்ஷ்டங்களை கொண்டு வரும். அதனால வீட்டில் கிழக்கு முகம் பார்த்து ஒரே ஒரு காலண்டர் மாட்டி வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய காலண்டர் மாட்டி வைக்கக்கூடாது. சாமி கலண்டர் பயன்படுத்தினால் அது முடிந்த பிறகு ஓடும் ஆற்றில் அல்லது கிணறுகளில் அந்த காலண்டரை போட்டுவிட வேண்டும். கால் மிதிப்படும்படி போடக்கூடாது. அதே போல சாமி கலண்டர் முடிந்த பிறகு அதை பூஜை அறையில் வைத்து கண்டிப்பாக வழிபடவே கூடாது. முடிந்து போன சாமி கலண்டரை நீர்நிலைகளில் போட்டு விடுவது மிகவும் நல்லது. கோவில்கள், ஆற்று நீர்நிலைகளில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவது மிகவும் நல்லது. இது தரித்திரத்தை நீக்கும். அதுபோல புத்தியிலும் மனதிலும் உள்ள குழப்பங்கள் நீங்கும். அதனால் நீங்கள் கோவிலுக்கு சென்றால் கோவிலில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இது மிகவும் நல்லது.
அதுபோல வீட்டில் 2 அடுப்புகள் எரியவே கூடாது. அது வீட்டிற்கு நல்லது கிடையாது. 2 அடுப்புகள் என்றால் எப்படின்னா, வீட்டில் 2 சமையல் நடக்கிறது. ஒரே வீட்டில் 2 பேர் தனித்தனியாக பிரிஞ்சு 2 குடும்பமாக தனித்தனி சமையல் பண்ணுறது. இது மாதிரி இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக 2 அடுப்பு எரியக்கூடாது. அதையும் கண்டிப்பாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இது வீட்டிற்கு நல்லதே கிடையாது. எப்போதுமே சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து விடுவது மிகவும் நல்லது. இது மனதிற்கும் உடலுக்கும் ரொம்பவுமே ஆரோக்கியத்தை தரும். அதுபோல அதிகாலையிலேயே எந்திரிச்சு குளித்து விடுவது அதை விட மிகவும் நல்லது. குளித்துவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டால் மிகவும் நல்லது. நமது வீட்டிற்குள் நுழைந்தவுடன் எந்த இடத்திலும் நல்ல நறுமணம் வீசும். நமது வீட்டிற்குள் நுழைந்தவுடன் எந்த இடத்திலும் நல்ல நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் வீட்டில் செல்வ வளம் கொட்டும், செல்வம் சேர துவங்கும். வீட்டில் அமைதி நிலவி வீணான செலவுகள் தவிர்க்கப்படும். வீணான துன்பம் தரும் செலவுகள் அறவே குறையும். பணம் வீணாக செலவாவது தடுக்கப்படும். மொத்தத்தில் பணம் விரயம் தடுக்கப்படும். வீட்டில் செல்வ வளம் கொளிக்க ஆரம்பிக்கும். வீட்டில் நறுமணம் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். சாதம், நெய், உப்பு போன்றவற்றை கையால் பரிமாறாமல் கரண்டியால் தான் பரிமாற வேண்டும். கையால் பரிமாறப்படும் எந்த ஒரு உணவும் மாமிசத்துக்கு சமம் என்று கூறுவார்கள். அதனால் எப்பொழுதுமே கையால் பரிமாறாமல் கரண்டி உபயோகித்து பரிமாற வேண்டும். உங்கள் வீட்டில் வாய்ப்பு இருந்தால் துளசி மாடம் ஒன்று அமைத்து கொள்ளுங்கள். துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் ஒரு நல்ல அதிர்வுகளை வீட்டில் ஏற்படுத்தும். எந்த ஒரு சுபகாரியங்களும் தடையின்றி நடக்கும். அதனால் வீட்டில் முடிந்தால் ஒரு துளசி மாடம் வைத்து அதில் விளக்கேற்றி வழிபட்டு வர வேண்டும். எதுவுமே கஷ்டம் இல்லாமல் இந்த சிம்பிள் விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிச்சி வந்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லார் வீட்டை மாதிரி செல்வம் கொளிக்கும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் நடக்கும் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கண்கூடாக தெரியும். நீங்களே அதுக்கு பிறகு அதை தவறாமல் கடைபிடிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.